வாங்க, இன்னைக்கு நாம ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி பேச போறோம். கூகுளோட புத்தம் புது ஏஐ கோடிங் டூல் ஆன்டிகிராவிட்டி. அது ரிலீஸ் ஆனதும் டெவலப்பர் கம்யூனிட்டி கொடுத்த அன்ஃபில்டர்ட் ரியாக்ஷன்ஸ் என்னென்னு அலசி ஆராயலாம். பாத்தீங்களா, இந்த ஒரு கமெண்டே போதும் மொத்த கதையையும் புரிஞ்சுக்க. ஒரு பெரிய ப்ராடக்ட் லான்ச் ஆனதும் டெவலப்பர்ஸ் மனசுல மொத எண்ணமா என்ன வருது பாருங்க, சந்தேகம். சரி, முதல்ல கூகுள் என்ன வாக்குறுதி கொடுத்தாங்கன்னு பாத்துடலாம் வாங்க. அவங்க ஆன்டி கிராவிட்டிய சும்மா ஒரு டூல்னு சொல்லல, இது கோடிங்கோட ஃபியூச்சர்னு ஒரு பெரிய பில்டப் கொடுத்தாங்க. அவங்களோட மெயின் ஐடியாவே இந்த ஏஜென்டிக் பிளாட்ஃபார்ம் தான். அது என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா, இனிமே நீங்க லைன் லைனா கோட் அடிக்க தேவையில்ல. அதுக்கு பதிலா ஏஐ ஏஜென்ட்ஸ்க்கு ஆர்டர் போடுற ஒரு மேனேஜர் வேலை தான் உங்களுக்கு. அட ஆமாங்க, கூகுள் அவங்க வீடியோலயே இது ஒரு ப்ரொமோஷன் மாதிரி தான் சொன்னாங்க. இனிமே நீங்க டெவலப்பர் இல்ல, மேனேஜர்னு ஒரு பில்டப் கொடுத்தாங்க. இப்ப இந்த ஸ்லைட பாத்தீங்கன்னா அவங்க காட்டின கனவுலகம் எப்படிப்பட்டதுன்னு புரியும். யோசிச்சு பாருங்க, நம்ம கூடவே இருந்து தப்பே பண்ணாம நாம சொல்ற எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிற ஒரு சூப்பர் பவர்ஃபுல் கோடிங் அசிஸ்டன்ட். கேட்கவே சூப்பரா இருக்குல்ல? சரி, இந்த பில்டப் எல்லாம் ஓகே. ஆனா ரியாலிட்டில என்ன நடந்துச்சு? வாங்க, ஃபர்ஸ்ட் டே யூஸ் பண்ண டெவலப்பர்ஸ் என்ன சொன்னாங்கன்னு கேட்போம். முதல்ல அடி விழுந்தது எங்க தெரியுமா? அதோட யூசேஜ் லிமிட்ஸ்ல தான். யாருமே இதை எதிர்பார்க்கல. ஒரு சிம்பிள் ஆப் பண்றதுக்குள்ளேயே கோட்டா முடிஞ்சிடுச்சுன்னு ஒரே புலம்பல். இங்க தான் பெரிய காமெடியே. கூகுள் அவங்க டாக்குமெண்டேஷன்ல என்ன சொல்லிருக்காங்க பாருங்க, ஆனா யூசர்ஸோட அனுபவம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டுக்கும் நடுவுல மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். யூசேஜ் லிமிட் மட்டும் தான் பிரச்சனையா? இல்லவே இல்ல. அது ஒரு பக்கம்னா, டெக்னிக்கல் பிரச்சனைகள் ஒரு புயல் மாதிரியே அடிச்சுது. அக்கவுண்ட் லாகின் ஆகல, ஆப் திடீர்னு ஸ்டக் ஆகுது, சர்வர் கிராஷ் ஆகுது, லேப்டாப் ஃபேன் சுத்துதுன்னு அடேங்கப்பா புகார்கள் குவிஞ்சிடுச்சே. இந்த எரிச்சல்ல தான் டெவலப்பர்ஸ் அவங்களுக்கே உரிய ஸ்டைல்ல செம்மையா கலாய்ச்சிருக்காங்க. பாருங்க, அவங்க விரக்திய ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி மாதிரி எப்படி சொல்லிருக்காங்கன்னு. ஆனா பாருங்க, இந்த விவாதம் வெறும் பக்ஸ் எரர்ஸ் பத்தி மட்டும் இல்ல. இதை தாண்டி ரொம்ப ஆழமான சில கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சது. கூகுளை நம்பலாமா? அவங்க ஸ்ட்ராட்டஜி என்ன? ஏன் ஏஐ வச்சு கோடு பண்றதுனா உண்மையில என்ன அர்த்தம் அப்படின்னு விவாதம் வேற லெவலுக்கு போச்சு. இதுல நிறைய பேர் மனசுல இருந்த ஒரு பெரிய பயம்தான் இந்த கில்டு பை கூகுள். அதாவது கூகுள் ஒரு ப்ராடக்ட்டை ரொம்ப ஆரவாரமா ஆரம்பிப்பாங்க, ஆனா கொஞ்ச நாள்ல அதை மூடிடுவாங்க. இப்போ நாம கஷ்டப்பட்டு இதுல வேலை செஞ்சு நாளைக்கு இதையும் நிறுத்திட்டா என்ன பண்றது? இந்த கேள்வி நிறைய டெவலப்பர்ஸ்க்கு இருந்துச்சு. ஞாபகம் இருக்கா கூகுள் சொன்ன அந்த மேனேஜர் ப்ரமோஷன்? அதைத்தான் எல்லாரும் இப்ப கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. இது ஒரு ஜூனியர் டெவலப்பரை மேனேஜ் பண்ற மாதிரி தான் சொல்றாங்க. ஆனா ஒரு முக்கியமான வித்தியாசத்தோட, கூட வேலை செய்யறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் இல்லாம வெறும் மிஷினோட வேலை செய்யற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான பிரச்சனை. இப்போ ஒரு ஜூனியர் டெவலப்பர் கிட்ட ஒரு தப்ப சொன்னா அவங்க அடுத்த தடவை அதை சரி பண்ணிப்பாங்க. ஆனா இந்த ஏஐ ஏஜென்ட் அப்படி இல்ல. நீங்க ஒவ்வொரு தடவையும் அதுக்கு புதுசா பாடம் எடுக்கணும். அது போன தடவை செஞ்ச தப்புல இருந்து எதையுமே கத்துக்காது.
இன்னொரு பெரிய விவாதம் என்னன்னா, இதுவும் இன்னொரு விஎஸ் கோட் ஃபோர்க் தானா அப்படிங்கிறது தான். அதாவது ஏற்கனவே இருக்கிற விஎஸ் கோடை எடுத்து அதுல கொஞ்சம் மாத்தி புதுசா ரிலீஸ் பண்றது. இந்த ட்ரெண்டை பாருங்க. ஒரு காலத்துல புதுசு புதுசா ஜேஎஸ் ஃப்ரேம்வொர்க் வந்துச்சு, அப்புறம் ப்ரௌசர் வந்துச்சு, இப்ப ஏஐ ஐடின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எம்பா இதை ஒரு எக்ஸ்டென்ஷனா கொடுத்துருக்கலாமே, எதுக்கு தனியா ஒரு சாஃப்ட்வேர்னு நிறைய பேர் கேட்டாங்க. இதெல்லாம் கூகுளோட ஒட்டுமொத்த ஏஐ ஸ்ட்ராட்டஜியவே கேள்விக்குள்ளாக்குச்சு. ஒரு யூசர் கூகுள் கிட்ட இருக்கிற ஒரே மாதிரியான ஏஐ டூல்ஸ லிஸ்ட் போட்டார் பாருங்க, அதுவே ஒரு பெரிய list. Antigravity, A I Studio, Vertex, Gemini Chat, அப்பப்பா எதுக்கு இத்தனை டூல்ஸ், இதுல எதை யூஸ் பண்றதுனே ஒரு குழப்பமா இருக்குன்னு மக்கள் ஃபீல் பண்ணாங்க. சரி, இவ்ளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த ஆன்டி கிராவிட்டியோட பரபரப்பான லான்ச்ல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? உண்மையிலே இந்த லான்ச் இப்போ டெக் உலகத்துல நடக்கிற ஒரு பெரிய ஏஐ கோல்ட் ரஷ்ஷையே அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. ஒரு பக்கம் சீக்கிரமா ஒரு ப்ராடக்ட்டை ரிலீஸ் பண்ணணுங்கிற அழுத்தம், இன்னொரு பக்கம் யூசர்ஸோட நம்பிக்கையை சம்பாதிச்சு ஒரு தரமான ப்ராடக்ட்டை உருவாக்கணுங்கிற தேவை. இது ரெண்டுக்கும் நடுவுல பெரிய நிறுவனங்கள் எப்படி மாட்டிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் உதாரணம். கடைசியா இது நம்ம எல்லார் மனசுலயும் ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. இந்த ஏஐ ஆதிக்கத்துக்கான போட்டியில பெரிய டெக் நிறுவனங்கள் உண்மையிலேயே நமக்காக, அதாவது யூசர்ஸ்க்காக தயாரிப்புகளை வெளியிடுறாங்களா, இல்ல தங்களுக்குள்ள இருக்கிற போட்டிக்காக மட்டும்தான் இதெல்லாம் பண்றாங்களா? யோசிக்க வேண்டிய விஷயம்.